Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் லேவியராகமம் இருபது இருபத்தி ஆறு. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம்மை சொந்த ஜனமாக மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்திருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாய் அவருக்கென்று சாட்சிகளாக வாழ வேண்டும் என்று விரும்பி நம்மை அவர் தெரிந்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவருடைய பிள்ளைகளாய் என்றென்றும் நாம் வாழ வேண்டும் என்றும் விரும்புகின்றார். எனவேதான் மற்ற ஜனங்களை விட்டு நம்மை தனித்து பிரித்தெடுத்து அவருடைய பிள்ளைகளாக்கி சாட்சியாக வைத்திருக்கின்றார். இப்படிப்பட்ட உன்னத ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் அவருடைய பிள்ளைகளாய் வாழ வேண்டும். ஒருவேளை கர்த்தர் நம்மை முன்குறித்து அவருடைய பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்று விரும்பி இருந்தார் என்றால், நிச்சயமாகவே நாம் அவருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து தனித்து மற்ற ஜனங்களை காட்டிலும் கர்த்தர் நம்மை உயர்த்தி வைப்பார் என்ற விசுவாசத்தோடு வாழ முடியும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை தனித்து பிரித்தெடுக்கின்றார் என்றால் நாம் அவருக்காக வாழ வேண்டும் என்ற அர்த்தம். அப்படியாகவே நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து அவருடைய பிள்ளைகளாய் ஜீவனுள்ளோர் தேசத்திலே மற்றவர்களுக்கு சாட்சியாய் வாழ நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதற்காக உமது கிருபைகளை எங்களுக்கு தந்தருளி நீர் உம்முடைய பிள்ளைகளாய் சொந்த பிள்ளைகளாய் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அது மட்டுமல்ல, மற்ற ஜனங்களினின்று எங்களை நீர் தனித்து பிரித்தெடுத்திருப்பதற்காய் உமக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எப்பொழுதும் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.